ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம இட்லி தோசை எதுக்கு வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1.5 டம்ளர் வந்து கம்பு எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் இட்லி அரிசி, கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் அரை டம்ளர் வந்து உளுந்து போட்டுக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இது வந்து நம்ம ஒரு 5 to 6 hours வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது 5 to 6 hours அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து மிக்ஸி ஆர் கிரைண்டர் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் நம்ம அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு நம்ம வந்து ஒரு 3 to 4 hours வந்து புளிக்க வைக்கணும். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 3 to 4 hours வந்து இது அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்மளோட மாவு நல்லா புளிச்சு ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் தோசை தான் ஊற்ற போகிறேன். இதில் இட்லி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து தோசை ஊற்ற போகிறேன். இப்போ நம்ம தோசை பேன் வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். தோசை நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நம்மளோட கம்பு தோசை இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இது கூட நான் வந்து சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ் வந்து ட்ரை பண்ணி ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாேருக்கும் கொடுங்க. கிட்ஸுக்கெலாம் நம்ம இதை ரைஸாகவும் கொடுக்க முடியாது. மோஸ்ட்லி தோசை, இட்லி இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி மில்லட்ஸ் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you all.